Sattam ungalukaga நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவில் நாம் தெரிந்து கொள்ளவிருக்கும் தகவல், இந்து குடும்பத்தில் பிறந்த ஆண் ஒருவர் இறந்துவிட்டால் அவருடைய வாரிசுதாரர் அப்படின்ற ஒரு பட்டியலில் அவங்களுடைய அப்பா பேர் வருமா அப்படிங்கிறத பற்றி தான். இந்து ஆண் ஒருவர் இறந்துவிட்டார், அவங்களுடைய வாரிசு பட்டியலில் மகன் பேர் இடம்பெறுகிறது இல்லையா? அப்படி இருக்கும் பொழுது மகனுடைய வாரிசுதாரர்கள் பட்டியலிலும் அப்பா பேரும் தானே இருக்கும் அப்படிங்கிற சந்தேகம் உங்களுக்கு இருக்கும். 2 நாளைக்கு முன்னாடி என்னோடய ஆஃபீஸ்க்கு ஒரு கிளைண்ட் வந்திருந்தாங்க. அவர் உடன் ஒருவரை அழைத்து வந்திருந்தார். அந்த நபர் நில வியாபாரம் செய்யக்கூடியவர். உங்களுக்கே தெரியும் நில வியாபாரம் செய்யக்கூடியவங்க எப்படி பேசுவாங்கன்னு சொல்லிட்டு. அவங்க தான் சட்டம் இயற்றும் பொழுது அந்த சட்டத்தை டைப் பண்ணவங்க மாதிரியே அவங்களே ஒரு சட்டத்தை வகுத்து கொண்டு நாம் என்ன சொன்னாலும் அதுக்கு பதிலாக விதண்டாத விதமாக ஒரு விஷயத்தை சொல்லிட்டு இருப்பாங்க. இது சட்டப்படி இது செல்லாது அப்படின்னு நம்ம சொன்னோன்னா அவங்க நான் காலங்காலமாக அந்த ஏரியாவில் தான் இருக்கேன், இதுதான் செல்லும் என்று அவங்களே ஒரு தனி கோட்பாடு வைத்திருப்பாங்க. அந்த நபர் ஒரு விஷயத்தை விவாதத்துக்கு எடுத்துக்கிட்டார். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெண்மணி அவங்களுடைய சொத்தை இந்த நபர் தான் விற்பனை செய்து கொடுக்கிறார். அந்த பெண்மணியின் வாரிசு சர்டிஃபிகேட் வாங்க வேண்டும். அவர் வந்து பேசிகிட்டு இருக்கார். என்ன சொல்கிறாருன்னா, உங்களுடைய வாரிசு சர்டிஃபிகேட் எடுக்கும் பொழுது உங்களுடைய பசங்க மட்டும் இல்லை, உங்களுடைய மாமனார் மாமியார் எல்லார் பேரும் வரும். உனக்கு ஒரு புது சட்டம் தெரியுமா? இப்போ இருக்கிற சட்டப்படி ஒரு பெண் கல்யாணம் பண்ணிட்டு போனாலும் அவள் இறந்து விட்டால் அவளுடைய வாரிசு பட்டியல் எடுக்கும் பொழுது அவங்களுடைய அப்பா அம்மா பேர் கூட வரும், அது தெரியுமா உங்களுக்கு என்று ஒரு புதிய சட்டக்கதையை அவருக்கு தெரிந்த நபரிடம் சொல்லி கொண்டிருந்தார். அவரிடம் நாம் சட்டம் இதுதான் என்று சொல்லக்கூடிய நிலைமையில் இல்லை. ஏனென்றால் அவங்க எப்போதுமே அவர்களுக்கென்று ஒரு சட்டம் வைத்திருப்பார்கள். உண்மை என்ன? ஒரு ஆண் இறந்துவிட்டால் அவர்களுடைய வாரிசுதாரர்கள் பட்டியல் எடுக்கும் பொழுது அவங்களுடைய அப்பா பேர் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கட்டாயம் இல்லை. இந்து ஆண் ஒருவர் இறந்துவிட்டால் அவருடைய வாரிசுதாரர்கள் பட்டியலில் யார் பேர் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவருடைய மனைவி, அவருடைய பிள்ளைகள், மகன்கள், மகள்கள் மற்றும் அவங்களுடைய அம்மா வாரிசுதாரர்களாக இடம்பெறுவாங்க. ஆனால் எக்காரணத்தை கொண்டும் அப்பா வாரிசுதாரர் ஆக மாட்டார். இவங்க முதல் வகுப்பு வாரிசுதாரர்கள். இவங்க இல்லை அப்படின்ற நிலையில தான் இரண்டாம் வகுப்பு வாரிசுதாரர்கள் பட்டியலில் இருக்கக்கூடிய அப்பா வாரிசுதாரராக முடியும். ஆனால் முறைப்படி சட்டப்படி நீங்கள் ஒருவருடைய வாரிசுதாரர்கள் பட்டியலில் அப்பா பெயரை பார்க்க முடியாது. அப்பா எக்காரணத்தை கொண்டும் வாரிசுதாரர் ஆக மாட்டார். அந்த கிளைண்ட்டுடன் வந்தவர் சொன்னதைப் போல சட்டங்கள் எத்தனை மாறினாலும் ஒரு திருமணமான பெண்ணுக்கு வாரிசுதாரர்கள் சர்டிஃபிகேட் எடுத்தீங்கன்னா அதில் அவருடைய அந்த பெண்மணியினுடைய கணவர் மற்றும் அந்த பெண்ணின் பிள்ளைகள் இடம்பெறுவாங்க. அப்பா அம்மா இடம்பெற மாட்டாங்க. அப்பா அம்மா எப்போ வருவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களும் எந்த முதல் வகுப்பு வாரிசுதாரர்கள், அந்த பெண்ணுக்கு முதல் வகுப்பு வாரிசுதாரர்கள் யாரும் இல்லைன்ற நிலையில தான் அந்த பெண்ணினுடைய அப்பா அம்மா வாரிசுதாரர்கள் ஆகுவாங்க. அதே போல் அந்த பெண்ணின் அப்பா அம்மா வழி வந்த சொத்தாக இருந்தால் முதல் வகுப்பு வாரிசுதாரர்கள் இல்லை என்றாலும் அந்த சொத்தின் உரிமையாளர்கள் அந்த பெண்ணினுடைய அப்பா அம்மாவின் வாரிசுகள் தான் என்பதை நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்த பதிவில் ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.